அனிருக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி முதல் முறையாக இந்த ஆண்டு வரக்கூடிய முதல் சூரிய கணம் இதுவாகும் இந்த சூரிய சூரியகணத்தின் போது மக்கள் அனைவரும் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எதை தொடக்கூடாது அதோடு மட்டுமல்லாமல் சூரிய கணம் எந்தெந்த நேரங்களில் ஏற்படும் இளமை இப்போ நம்ம ப்ரீஃப் பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ண பாருங்கள் உங்களுக்கு கணம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்கர் பண்ண

தற்காலிக இருளை ஏற்படுத்துகிறது இந்த நிகழ்வு வேத ஜோதிடங்கள் முழு சூரியகணம் என்று அழைக்கப்படுவர் இந்த ஆண்டின் முதல் சூரியகணம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நிகழ உள்ளது மெக்சிகோவில் தொடங்கி முழு அமெரிக்காவை கடந்து கனடா வரை சூரியகணம் தெரியும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர் இந்த நிகழ்வு சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் வரை தெரியும் என கூறுகின்றனர் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது சூரியனின் சந்திரன் மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வையே சூரியகணம் என்று கூறுகின்றனர் அதன்படி இந்தியாவில் சூரியகணம் தற்காலிகமாக மக்களுக்கு காட்சி அளிக்காது என கூறப்படுகின்றனர் சூரியகணத்தில் நிகழ்வானது இந்தியாவை பாதிக்காது என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அமெரிக்காவில் முழு சூரியகணம் ஏற்படுவதால் குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு அன்றை நாட்கள் விடுமுறை விடப்படும் என அமெரிக்க அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த சூரியகணம் நிகழ்வானது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இரவு பத்து மணி எட்டு நிமிடங்கள் தொடங்கி ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு நிறைவடை உள்ளது சூரிய கணத்தின் உச்சம் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு மணிக்கு வெளிப்படும் என தெரிவிக்கப்பட்டனர் இந்த சூரிய கணம் நிகழ்வானது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால் நம்மால் பார்க்க முடியாது ஆனால் இந்த சூரிய கணத்தை மெக்சிகோவில் காண முடியும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இதனால் இந்தியாவிற்கு ஒரு பாதிப்பும் இருக்காதென அறிவிக்கப்பட்டனர் ஆனாலும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டுமென தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்